சிறுத்தைகள் அந்த கட்சியை சேர்ந்த மன்னியரசு சொல்றாங்களே நீங்க பாஜகவின் கைக்குலியோ நீயே திமுக கைக்குலியா நீ திமுக கைக்குலி என்ன தெரியுமா பிரச்சனை சீமான் வந்து வேல் எடுத்துறாரு இங்கவா தனிப்பட்ட அம்பேத்கருக்கு மதம் சார்ந்தோ கடவுள் சார்ந்த எந்த நம்பிக்கையும் கிடையாது எந்த நம்பிக்கையும் கிடையாது ஆனா அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு இயக்கத்தை கட்டணும் அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை ஒரு வாழ்வியல கட்டணும் முடிவு அப்ப கடைசி தருவாயில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் புத்த மதத்தை தழுவுறாரு அது காரணம் என்ன தெரியுமா தனிப்பட்ட அம்பேத்கருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்பது கேள்வி அல்ல ஆனால் ஒரு இனத்தின் தலைவனாக ஒரு இனக்கூட்டத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய அம்பேத்கருக்கு ஒரு மதம் தேவைப்பட்டது ஒரு பண்பாடு தேவைப்பட்டது ஒரு பண்பாட்டு புரட்சி நடத்த வேண்டிய கால கட்டாயம் இருந்தது அதனால்தான் அம்பேத்கர் கடைசி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மதத்தை தழுவினார் அது எப்படி சரியோ அதே போல ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு உரிமைகள் ஏதுமற்ற ஏதிகளாக இருக்கக்கூடிய இந்த தமிழர்களுக்கு அரசியல் புரட்சி வேண்டும் என்றால் முதலில் அவர்கள் பண்பாட்டில் தெளிவர வேண்டும் அப்படிப்பட்ட பண்பாடு தான்

யாரு கூட கூட்டணி வச்சிருக்கிற காங்கிரஸ் கூட்டணி வச்சிட்டு காங்கிரஸை எதிர்க்கணும் என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியை பார்த்து பிஜேபி கைக்குள் சொல்லி நீதான் ஆகச்சிறந்த கைக்குலி ஆகச்சிறந்த கைக்குலி இருபது விழுக்காடு மக்களுடைய வாக்குகளை கால் நூற்றானாக அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய இந்த இயக்கம் இந்த இயக்கம் இந்த மக்களுக்கான இயக்கமா இல்ல பஞ்சமி நிலம் மீட்பு பைந்தமிழரின் விடுதலை என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த மக்களுக்கான விடுதலை பேசுகிறதா என்று மக்களாகிய நீங்கள் தீர்மானிங்க தீர்மானிங்க யாரு பேசுறா பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்று இவர்கள் பேசுவார்களா பேச முடியுமா ஸ்டாலின் கோச்சுக்குவாரு ஸ்டாலின் கோச்சுக்குவாரு இதுல இருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறோம் வரணும் ஆதி விடுதலை இல்லாது மிதி விடுதலை இல்லை என்று சொன்னது யாரு சொன்னது யாரு அவன் பாஜக கைகூலி நாம் தமிழர் கட்சிக்காரங்களா பாஜக கைகூலி ஆதி தமிழருடைய விடுதலை எல்லாம் அண்ணா அறிவாலயத்தில் அடக வைக்கக்கூடிய நீங்க யாரு நீங்க யாரு இந்த கேள்விக்கு பதில் இருக்கா பாதல் இருக்க பாதல் இல்ல பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க பெரியார் உலகத்தை நாங்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறோம் அந்த பெரியார் உலகத்திற்கு திமுக எல்லாரும் ஒரு மாச சம்பளத்தை பெரியார் உலகத்திற்கு நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நேத்து பேசிருக்கிறார் இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா திமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு திமுக இருக்கக்கூடிய எம்பிக்கு திமுக சேர்ந்த அண்ணா அறிவாலயத்திலிருந்து சம்பளம் போதா இதுல தமிழ்நாட்டு மக்களாகிய நாங்க உழைச்சி உண்மையும் நேர்மையுமாக அரசாங்கத்துக்கு கிட்டக்கூடிய வரிப்பணத்துல உங்களுக்கு சம்பளம் போதா மக்களுடைய சம்பளத்துல இருந்து மக்களுடைய வரி இருந்து சம்பளம் வாங்கக்கூடிய திமுக அதிமுக ஒரு தனிப்பெரும் அறக்கட்டளைக்கு திராவிடர் கழகத்துக்கு எப்படி காசு கொடுக்கலாம் எப்படி காசு கொடுக்கலாம் திராவிடர் கழகம் பெரியார் ஆரம்பிச்சு சொல்லுவான் பெரியார் இது பெரியாரின் மண் பெரியாரின் பூமி பெரியார் மண் தமிழ்நாடு அண்ணாவின் பூமி தமிழ்நாடு என்று சொல்வார்கள் தமிழர்களை படிக்க வச்சதே பெரியார் என்று சொல்லுவான் அந்த பெரியார் கடைசி காலகட்டத்தில் எழுபத்தி ரெண்டு வயசுல தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருக்கணும் யாரு யாரு கொடுக்க கூடாதுன்னு சொந்த சகோதர மகன் ஈவிகே கே சிலங்கோ அவருடைய அப்பா ஈவிகே சம்பத்துக்கு கொண்டு போயிட கூடாது கொடுத்துட கூடாது என்று பயந்து கொண்டு எழுபத்தி ரெண்டு வயசுல இரண்டாவது திருமணம் பண்றாரு இருபத்தி ஏழு வயது பெண்மணிய அவ்வளவு பெரிய மகா கஞ்சம் இந்த ஈவே ராமசாமி என்று சொல்லப்படக்கூடிய பெரியார் அவருடைய சொத்துமதி மதிப்பு என்ன இப்போ இப்ப அவருடைய சொத்து மதிப்பு ஒரு லட்சம் கோடி தமிழர்களை படிக்க வைத்தது நான் தான் என்று சொல்லக்கூடிய பெரியாருடைய சொத்து மதிப்பு ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரூபாய் என்ன சாரைய கடை நடத்தாரா இல்ல இல்ல திமுக காரங்க மாதிரி கஞ்சா வித்து போதை பொருள் வித்து மெத்து வித்து ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சாரா இல்ல அதை விட பெரிய வருமானம் வரக்கூடிய தொழில் என்ன தெரியுமா கல்வி நிறுவனங்களை நடத்துறாரு பெரியார் மணியம்மை மெட்ரிகுலேஷன் பள்ளி பெரியார் மணியம்மை மேல்நிலை பள்ளி பெரியார் மணியம்மை காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பெரியார் மணியம்மை யுனிவர்சிட்டி பெரியார் மணியம்மை இன்ஜினியரிங் காலேஜ் என்று நாற்பத்தி ஆறு கல்வி நிறுவனங்களை நடத்தி ஒரு லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்திற்கு தமிழ்நாட்டின் வரிப்பணத்திலிருந்து சம்பளம் வாங்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய பணம் எதற்கு எதற்கு எம்எல்ஏகளுடைய ஒரு மாத சம்பளத்தை புயல் அடிபட்டவங்களுக்கு வெள்ளத்துல பாதிச்சவங்களுக்கு வறட்சியால பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம்ல கொடுக்கலாமா கொடுக்க அவன் ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கான் பெரியாரு அவனுடைய ஒரு நிறுவனம் பெரியார் உலகம் அதுக்கு எதுக்க திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் உங்க ஒரு மாத சம்பளத்தை கொடுக்குறீங்க கேள்வி தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேற ஒரு அரசியல் கட்சி இதை பத்தி பேசவே மாட்டாங்க பேசவே மாட்டாங்க நாங்க கொடுத்திருக்கிறோம் அரசு ஊழியர்கள் ஒரு மாசம் சம்பளம் கொடுப்பாங்க எதுக்கு ஒரிசால வெள்ளம் வந்தா குஜராத்ல பூகமம் வந்தா கஜா புயல்ல திமுக பங்கு என்ன ஒக்கி புயல்ல கன்னியாகுமரி செத்து மெதந்தாங்க மீனவர்கள் என்ன பங்களிப்பு

காசு வருது சாதாரண வாக்கு வாங்கும்போது இங்க இருக்கக்கூடிய நம்ம அம்மாமார்களுடைய சேலைய துவைச்சிக்கிட்டு இருந்த எம்எல்ஏ ஒரு வருஷத்துல எப்படி இன்னோவா காரணம் போராருங்க என்ற டெக்னிக்கு சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சிடும் அதனால ஒரு எம்எல்ஏக்கு மூணு கோடி ரூபாய் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதி வருதுன்றத யாரும் சொல்ல மாட்டாங்க ஒரு தமிழன் படை நடத்தி இருக்கிறாங்க வரலாற்றில் பெரும் எளிர்ச்சியா இருக்கு அவருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கர்நாடகத்துக்கு தமிழ்நாட்டுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு கர்நாடகி சொல்ற நான் சொன்ன நம்ப மாட்டேங்க அலங்காநல்லூர்ல மதுரை பக்கம் ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு பேரு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் ஏய் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை ஜல்லிக்கட்டுக்கு கருணாநிதி பரம்பரைக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா ஒரு தொடர்பு கருணாநிதி கருணாநிதி பரம்பரைக்கும் ஜல்லிக்கட்டோட ஏதாவது தொடர்பு இருக்கா ஒண்ணும் கிடையாது அப்புறம் அவர் மைதானத்துக்கு பேரு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் பேர் வைக்கிறீங்க என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இவங்க சொல்லுவாங்க பெரியார் தான் எல்லாம் என்று சொல்வார்கள் பெரியாருக்கு அடுத்து தான் தமிழர்கள் விழித்தார்கள் தமிழர்கள் முன்னேறினார்கள் என்று சொல்லுவாங்க நாம் அதை உடைக்கிறோம் நாம் அதை உடைக்கிறோம் இவன் சொல்லுவான் நாம் தமிழர் கட்சி திமுக கூட்டணிக்கு வரமாட்டேங்க அதிமுக கூட்டணி வர வரமாட்டேங்கன்னா சங்கின்றான் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீடன் பதிப்பகம் அவன் சொல்கிறான் சங்கி எங்கள் அண்ணனுக்கு ஆரஞ்சு கலரு காவி கலர் சட்டை போட்டு இப்போ நாம் ஒன்று பண்ணுறோம் இவங்க பேசுகிறாங்களா தந்தை பெரியார் தந்தை பெரியார் ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலையில் அவர் கைப்பட ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறார் என்ன தெரியாமல் இருக்கிறாரு நூறுக்கு ஆறு வீதம் உள்ள முஸ்லீம்கள் ஒரு கூலி உடல் உழைப்பும் செய்யாமல் அவர்கள் பெண்கள் தம் கண்ணுக்கே படக்கூடாது என்ற நிலையிலும் பிச்சையெடுப்பவன் வீட்டு பெண்கள் உட்பட கோஷா முறையில் உழைப்பில்லாமல் வாழும் முறையை இந்த நாட்டில் அனுபவிக்கிறார்கள் அதே நேரத்தில் நம் ஆண்களும் பெண்களும் அவர்கள் வீட்டு வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார் அடுத்து என்ன சொல்றாரு இது அவரவர்கள் மத தர்மம் மத ஆச்சாரம் என்றால் யார் நாட்டில் யார் மத்தியில் யாருடைய மத தர்மம் யார் இந்த நிலையில் இழிவுபடுத்துவது என்று சிந்தித்தால் தமிழனின் சுதந்திரம் சுயமரியாதை அளவு விளங்கும் இப்ப சொல்லு இப்ப சொல்லு இஸ்லாமியர்களை இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாம அவரே கைப்பட ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறாரே பெரியார் யாரு ஈவே ராமசாமியே கருப்பு சங்கிதான் கருப்பு சங்கிதான் கருப்பு சங்கிதான் இது பதில் இருக்கா பதில் இருக்கா இவங்க கிட்ட என்ன கேள்வி பதிலே வராது ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசினான் ராமசாமி ஆரம்பிச்சு திராவிட கழகத்தினுடைய அறக்கட்டளைக்கு ஒரு லட்சம் கோடி எப்படி சொத்து வந்துச்சு எப்படி சொத்து வந்துச்சு சாதாரண அரசு ஜிசிடி கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில ஒரு படிப்பு ஒரு படிப்பு பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்ஜினியரிங் படி படிச்சு முடிச்சிருக்காங்க ஆனா இந்த பெரியார் மணியம்மை காலேஜ்ல இந்த கி வீரமணி நடத்தக்கூடிய இந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒரு படிப்பு எண்பதாயிரத்துல இருந்து

இந்து மதத்தை தங்கள் மதமா ஏத்துக்கணும் ஏத்துக்கணும் இந்துக்களுடைய கொள்கைகளை இந்துத்துவ கொள்கைகளை பெருமையாக நினைச்சுக்கணும் கோல்வால்கர் எழுதுனது அவர் சொல்றாரு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா கோல்வால்கர் இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு இந்த நாட்டில் குடியுரிமையே கிடையாது நீங்கள் குடியுரிமையை கூட எதிர்பார்க்க கூடாது என்று ஆர்எஸ்எஸ் தலைவர் எம் எஸ் கோல்வால்கர் எழுதியதை ஈவே ராமசாமி இஸ்லாமியர்கள் பதிமூணு விழுக்காடு தமிழ்நாட்டு இஸ்லாமிகள் தொடர்ச்சியாக வாக்களிக்கக்கூடிய வாக்களிக்கூடிய இந்த சூரியத்தினுடைய சின்னத்தை சார்ந்த இந்த யாரு இவ

செய்யப்பட்ட மதம் தான் ஆனால் இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஆதி தமிழ் குடிகள் ஆதி தமிழ் குடிகள் என்று நாம் தமிழ் கட்சிக்காரங்க நாங்க சொல்றோம் யார சங்கி யார சங்கி பதில் சொல்லு பதில் சொல்லு சொல்ல முடியாது சொல்ல முடியாது காரணம் தெரியுமா மூக்கா ஸ்டாலின் அவர்களால சொல்ல முடியாது என்ன சொல்ல முடியாது தேர்தல்ல தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட சொல்ல முடியாது என்ன சொல்ல முடியாது கருணாநிதியின் ஆட்சியை நான் தமிழர்களுக்கு கொடுப்பேன் என்றது மட்டும் மூக்கா ஸ்டாலின் அவர்களால சொல்ல முடியாது ஏன் கருணாநிதியின் ஆட்சி அவ்வளவு கொடூரமான ஆட்சி என்பது எல்லாத்துக்கும் தெரியும் எல்லாத்துக்கும் தெரியும் அதுதான் காரணம் அதான் சொல்லவே மாட்டாங்க நாம் என்ன சொல்றோம்

உங்களுக்கு தெரியும்ல அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஒரு காலகட்டத்தில் வந்து எங்க போறாரு அப்படின்னா வந்து ஜப்பான் போறாரு இங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா போறாரு அமெரிக்கால போய் வந்து உரையாற்றாப்ல இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து செய்யறாப்ல அப்ப அவர் செய்யும்போது போது ஜப்பான்ல வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது ஜப்பான்ல வந்து மக்கள்லாம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து எப்படி நடத்துறாங்க அப்படின்லாம் அவர் வந்து நிறைய கத்துக்கிட்டாப்ல அப்படிலாம் கத்துக்கிட்டு இருக்கும்போது ஜப்பான் பயணத்தை முடிச்சிட்டு அவர் வந்து அமெரிக்கா போறாப்ல அமெரிக்கா போகும்போது மக்கள் கிட்ட வந்து அங்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் கிட்ட பத்திரிக்கையாளர்கள் கிட்ட வந்து அவர் வந்து உரையாற்றாப்ல அவர் வந்து நிறைய கேள்வி கேட்கிறாப்ல அந்த பத்திரிக்கையாளர் வந்து கேள்வி கேட்கிறாப்ல என்ன கேள்வி கேட்கிறாப்ல அறிஞர் அண்ணா நீங்க வந்து தமிழ்நா இங்க தமிழ்நாட்டுக்கு ஜப்பான் பயணத்துல அமெரிக்கா பயணத்துல என்ன கொண்டு போறீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு அதுக்கு என்ன சொல்றாருங்கிறத நீங்களே ஒரு ஒரு நிமிடம் தான் ஒதுக்கி கேளுங்க என்ன சொல்றம் என்ன படித்தவர்களை விவசாயத்தில் ஈடுபடுத்துவேன்

அதனால ஜப்பான்ல இருக்கக்கூடிய பவர் ட்ரில்லரை இறக்குமதி செஞ்சு அதன் அடிப்படையில அதை நான் எஜுகேட்டடு மென்னுக்கு கொடுத்து அவர்களை நான் விவசாயத்தில் ஈடுபடுத்துவேன் என்று சொல்லி படித்தவர்களை விவசாயத்தில் ஈடுபடுத்துவேன் என்று சொன்னது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் மட்டுமல்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுகவின் தலைவராக இருந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த அறிஞர் அண்ணா சொன்ன விஷயத்தை தான் நாங்களே இப்ப சொல்றோம் சொல்றோம் விவசாயம் பார்க்க சொல்றார் சீமான் பிற்போக்குத்தனம் பேசுகிறார் இது என்ன இது என்ன இது என்ன இது என்ன அண்ணா துறை பேசினது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அனுப்பிச்சேன் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு டேய் இவனுங்களுக்கு பிரச்சனை நம்ம பேசுறது இல்லைடா இந்த விஷயங்கள் எல்லாம் நாம சொல்றோம் பாரு நாம தான் இந்த திமுக காரனுக்கு பிரச்சனை எங்கேயோ தண்ணீர்லாம் காடு அந்த காட்டில் இளையாங்குடியில இருந்து அரணையூர்ல இருந்து ஒருத்த வந்து ஒருத்த வந்து திராவிடம் இந்த தமிழ்நாட்டுல வச்சிருக்கக்கூடிய சாம்ராஜ்ய கோட்டையை சுக்கு சுக்கா ஆக்குவான் என்று சொல்லி அண்டாவும் நினைச்சிருக்க மாட்டார் ராமசாமி நினைச்சிருக்க மாட்டார் கர்நாடகம் நினைச்சிருக்க மாட்டாரு ஆனால் பாவம் இந்த ஸ்டாலினை காப்பாற்றுவதற்கு இவர்கள் மூவரில் ஒருத்தர் கூட இல்லை இவர்கள் வீழ போவது நிச்சயம் நிச்சயம் ஐம்பது ஆண்டுகளாக மாத்திட்டு இருக்கான் ஐம்பது ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக இருபத்தி ஆறு தேர்தல் உண்மையிலே தமிழர்களுக்கான தேர்தலா தேர்தல் தான் தமிழ்நாடு தமிழர்களுக்கா இல்லை தமிழர் அல்லாத இந்த திமுக அதிமுகவினருக்கா என்பதற்கான தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்